செல்வமணி அவர்கள் நம்மளுடைய படத்தினுடைய பாடல் வெளியீட்டை இப்பொழுது செய்வார்.
அதுக்கும் நன்றி கூறி உங்களுடைய என்னுடைய அதுக்கு வருத்தம் சொல்லி, ஏன்னா என் ஃபேமிலியில் வந்து எல்லாம் வெயிட், குழந்தை, என் பையனும் என் மனைவி வெயிட் பண்ணிகிட்டே இருக்காங்க. அவங்கள வந்து நான் டின்னருக்கு இன்றைக்கி வந்து வேலண்டைன்ஸ் டே டின்னருக்கு கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லியிருக்கேன். அவங்கள அழைத்து கொண்டு போக செல்ல வேண்டும். அதனால் உங்களிருந்து அன்போடு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
உங்களுடைய வார்த்தைகளுக்கும் வாழ்த்துக்கள்.
சலசலப்பும் இல்லாமல் அமைதியாக அங்க உட்கார்ந்துட்டு இருக்காரு பாருங்க. அதான் இஸ்மாயில், அதான் இஸ்மாயில். அந்த இஸ்மாயில் என்ன அவருக்கு இந்த படத்துல ஒரு அற்புதம்னா, அவருக்கு அமைந்த டெக்னீஷியன் the best technician எல்லாருமே. Not only the technician சொல்ல, ஆர்டிஸ்ட்ல இருந்து கதாநாயகன், support artist and music directors and DOP எல்லாருமே அவருக்கு வந்து ரொம்ப நெருக்கமா அமைஞ்சது. அது மட்டும் இல்ல, இஸ்மாயிலோடைய மகள் ஒரு சிறந்த தயாரிப்பாளரும் டைரக்டர் ஆக வேண்டும் சொல்லி அவரை வாழ்த்தி இங்க நான் கூப்பிடுறேங்க. வாங்க, நீங்க இங்க வாங்க. அதான் ப்ரொடியூசர், போன படத்தோட ப்ரொடியூசர் தானே இது இருக்காங்களா இவங்க. வாழ்த்துக்கள். இன்னும் இந்த சின்ன வயசுல தயாரிப்பது வந்து சாதாரண விஷயம் இல்லைங்க. அந்த கணக்கோட கணக்குள்ளவன் மீண்டான் கணக்கற்றவன் மாண்டான் என்ற பழமொழி போல் என்ன செலவு பண்றோம், அதை எப்படி திரும்பியும் அதை பெறுவோம் என்றதை நல்ல அப்சர்வ் பண்ணி அவங்க ஒரு பெரிய ப்ரொடியூசர் ஆகணும் சார்.
அண்ணே அண்ணே, அந்த வேர்டு ஒரு முறை மறுபடியும் ரிட்டர்ன் பண்ணுங்கண்ணே.
அவங்களெல்லாம் கணக்குள்ளவன் மீண்டான் கணக்கற்றவன் மாண்டான். Who that calculate the life, he will be winning. Who that non-calculating the life, he will be despoiled. That's the meaning. அதே மாதிரி இவங்க நல்ல சிறப்பாக வரணும். இவங்க வந்து ஒரு பெரிய தயாரிப்பாளராக வரணும். இஸ்மாயில் ஒரு பெரிய ஆர்டிஸ்டா, ஒரு டைரக்டரா வரணும். அவரும் தயாரிப்பாளர் ஆகணும். இப்போ பெரிய டைரக்டரா இருக்காரு. இவங்க எல்லாருக்கும் வாழ்த்துக்களை சொல்லிட்டு இங்க ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியனுக்கும் எல்லா ஆர்டிஸ்டுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். எங்க தலைவர் RK Selvamani ஐயா வந்தாரு, ரொம்ப சிறப்பாக பேசினாரு. அதே மாதிரி என்னோட அண்ணன் ஜாகுவார், அப்புறம் சௌந்தரண்ணன் எல்லாரும் வந்திருக்காங்க. நம்ம தயாரிப்பாளர் ஹரிஷ் வந்திருக்காரு, எல்லாரும் வந்திருக்காங்க. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிட்டு இவங்க வாங்க, கிட்ட வாங்க. இவங்க ரொம்ப அழகா சிறப்பா சிறப்பாக காம்பேர் பண்ணாங்க. ஆனா என்ன தெரியுமா பண்ணாங்க, நீங்க காம்பேர் ஸ்டார்ட் பண்ணும்போது படத்தை விட்டாங்க. சரி, okay, best of luck.
வீர் படத்தினுடைய டிஓபி அவர்களை வந்து ஒரு சில வார்த்தைகள் பேசுவதற்கு அன்போடு அழைக்கின்றோம்.
எல்லோருக்கும் வணக்கம். மேடையில் இருக்கும் லெஜண்ட்ஸ், எனக்கு பேர் தெரியலை யாருன்னு, புதுசு தமிழில், மலையாளத்திலே படம் பண்ணிட்டு இருக்கு. இப்போ வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸு பிக்சர்ஸு இஸ்மாயில் சார் தான் என்னை இங்கே இன்ட்ரடியூஸ் பண்ண.
No sir, no. He is very good person. எல்லாருக்குமே குட் ஈவினிங். Because எனக்கு ரொம்ப தமிழ் தெரியாது. Rather than speaking in broken Tamil, I would like to continue with English. First of all, I would like to thank you for giving me such a good opportunity, Ismail sir. And the first I would like to welcome to audio launch of our movie. இருந்தது, ஆனால் அதை இஷ்டப்பட்டு செஞ்சோம். ஏன்னா இஸ்மாயில் சார் வந்து அந்த மாதிரி எங்களுக்கு அட்மாஸ்பியர் கொடுத்தாங்க. ஸோ அவங்களுக்கு ரொம்ப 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 நன்றி, ரொம்ப ரொம்ப thanks. எல்லாருக்குமே ஒரு ப்ரேயர், ப்ளீஸ் எல்லாருமே இந்த மூவி தியேட்டர் வந்து பாருங்க. மிக்சிங் காதல் வந்து எல்லாம் மிக்ஸ் ஆயிருக்கு. ஃபன், காமெடி, ஹாரர், சஸ்பென்ஸ் எல்லாமே இருக்கு. உங்களுக்கு என்ன வேணுமோ இந்த காலத்துல. Okay, it is like we say people are involved in social media இப்போ வந்து இல்லையா, அது பற்றியும் மெசேஜ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப இன்வால்வ் ஆகுறது சரியில்லை, ஓகே, அது பற்றியும் மெசேஜ் கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன
வந்துள்ள இந்த படக்குழுவினர்களே, பத்திரிகையாளர்களே, தொலைக்காட்சி தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது மாலை வணக்கம். குறிப்பாக பாலாவுக்கு ஒரு வணக்கம். ஏன்னா எனக்கு கைத்தற்ற ஒரே ஆள் பாலா மட்டும்தான். இப்போ இஸ்மாயில் சாரை பற்றி சொல்லும்போது இந்த புன்னகை மன்னன் சொல்ல இல்லையா, அதுக்கு எடுத்துக்காட்டு இஸ்மாயில் தான். அதனால தான் லேடிஸ் எல்லாம் அவரை கிஸ்மாயில் கிஸ்மாயில்னு சொல்லிட்டு போனாங்க. அப்புறம் இந்த படத்தோட ஹீரோ சிண்டோ, அவருக்கு எங்கேயோ பர்டிகுலர் இடத்துல மச்சம் இருக்குதுன்னு நினைக்கிறேன். 4 பொண்ணுங்க கூட நல்லா உருண்டு பிறண்டாரு. படம் பார்த்தோம்னா நமக்கு இப்படி ஒரு வாய்ப்பு இல்லையான்னு நினைக்கிற அளவுக்கு டைரக்டருக்கு தான் நன்றி சொல்லணும்.
அதே மாதிரி இங்கே வந்திருக்க புகைப்பட கலைஞர்கள் தான் நம்ம யூடியூப் சேனல் ரொம்ப ஜாலியாக சந்தோஷமாக உட்காந்துருக்காங்க. ஏன்னா ஒரே சமயம் இந்த மாதிரி நாலு ஹீரோயினியை ஸ்டேஜில் பார்த்தோன்னே அவங்களே ஒரு மயக்கத்தில் இருக்காங்க. அவங்களுக்கு தகுந்த காஸ்டியூம் வேறு போட்டு வந்திருக்காங்களா, அதனால் வந்து நிறைய ஃபோட்டோ வரும், நீங்கள் கவலைப்படாதீங்க. இப்போ ஃபங்க்ஷன் முடிஞ்சோன்னே எல்லாம் தனித்தனியாக ஃபோட்டோ எடுப்பாங்க ஃபோட்டோகிராஃபர்லாம். அதுமாதிரி இந்த படத்தோட டான்ஸ் மாஸ்டர் டயானா நல்லா வேலை வாங்கியிருந்தாங்க. அவங்கள வந்து ஏற்கனவே ஒரு படத்தில் இந்த பாரதிராஜா அசிஸ்டண்ட்டோட ஒரு பொண்ணு டைரக்ட் பண்ண படத்தில் மீட் பண்ணேன் நான். இங்கே டைரக்டர் சூழ்நிலை நடந்த ஃபங்க்ஷனில். அவங்களுக்கும் இந்த படத்தில் வாழ்த்து தெரிவிச்சுக்கலாம்.